Star movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் இன்று சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy தலைமையில் நடைபெற்ற நிலையில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் இன்று காலை 9:30 மணிக்கு சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை கழக அலுவலகமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் அவைத்தலைவர் ஆ. தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதிமுக செயற்குழு உறுப்பினர்களான தலைமை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிற மாநில செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், மகளிர் அனைவருக்கும் தனித்தனியே அழைப்பிதழ் அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்காக உறுப்பினர்கள் அனைவருக்கும் தனித்தனியே அழைப்பிதழ் அனுப்பப்பட்ட நிலையில் அனைவரும் அழைப்பிதழோடு தவறாமல் வருகை தந்து அதிமுக செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து இன்று சென்னையில் திட்டமிட்டபடி அதிமுக கூட்டம் தொடங்கி நடைபெற்றது. ஏற்கனவே சென்னையில் வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தற்போது செயற்குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் மொத்தம் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி தீர்மானம் 1, 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கழக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் அயராது தேர்தல் பணியாற்றிய கழக நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் தோழமை கட்சியினருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. கழகத்தின் வெற்றிக்காக அயராது உழைத்திட்ட கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கும் நன்றியும் பாராட்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 2, நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்காத விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் எனவும், விலையில்லா வேட்டி சேலை வழங்குவதிலும் விலையில்லா 5 பள்ளி சீருடைகள் வழங்குவதிலும் மெத்தன போக்கோடு இருந்து வரும் விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் எனவும் இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மூன்றாவது தீர்மானம், மக்கள் நலன் கருதி மின் கட்டண உயர்வை ரத்து செய்திடவும் மாதாந்திர மின் கணக்கீட்டு முறையை அமல்படுத்திடவும் விடியா திமுக அரசை வலியுறுத்துவதாக மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 4, தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமைகளை காப்பாற்ற தவறிய விடியா திமுக அரசின் மெத்தன போக்கிற்கு கடும் கண்டனம் எனவும் நான்காவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 5, மக்கள் நலன் கருதி கழக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வந்த உன்னதமான பல திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முடக்கி செயலிழக்க செய்து வரும் விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் என ஐந்தாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 6, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் எனவும், மீனவர்கள் நலனில் அக்கறை செலுத்தாத விடியா திமுக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் கடும் கண்டனம் எனவும் ஆறாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 7. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை அறிவிக்காததற்கும் போதுமான நிதியை ஒதுக்காததற்கும் மத்திய அரசிற்கு கடும் கண்டனம் எனவும், மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கு 18% GST வரியை 22 ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்துவதாகவும், வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்துவதாகவும் ஏழாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 8. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணமான விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் எனவும், தொழில் வளர்ச்சி குன்றியதற்கு காரணங்களை அறிந்து அவற்றை சரிவர நிவர்த்தி செய்யாத விடியா திமுக அரசிற்கு கடும் கண்டனம் எனவும், நிர்வாக திறமையின்மை காரணமாக கடன் மேல் கடன் வாங்கியும் வரி மேல் வரி விதித்தும் மக்களை கடனாளியாக்கியதுதான் விடியா திமுக அரசின் சாதனை எனவும், விடியா திமுக அரசின் 3 ஆண்டு கால ஆட்சி சாதனை ஆட்சி அல்ல, வேதனை ஆட்சியே என எட்டாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானம் 9. கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வகுத்து தருகின்ற தேர்தல் வியூகப்படி வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் கழகம் மகத்தான 32 மாவட்டங்களில் வெற்றி பெறும் வகையில் கழக நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் பணியாற்றி வெற்றிக்கனியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்க சூளுரை உள்ளிட்ட 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.